வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஒரு வார்த்தையில் சொல்வதென்றால் சனியினால் உங்களுக்கு தொழில் பலம் கூட போகிறது. மார்கழி மாதத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவான் தன பஞ்சமாதிபதியான புதனோடு இணைந்து சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. இந்த யோகமான நேரத்தில் பொருளாதார நிலை உயரப்போகிறது. புனித பயணங்கள் அதிகரிக்கப் போகிறது. குடும்ப முன்னேற்றம் அதிகரிக்கப் போகிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை உருவாகப் போகிறது. கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடைபெறாத பல காரியங்கள் இப்பொழுது உடனுக்குடன் நடக்கப் போகிறது. விலகி சென்ற சொந்தங்கள் எல்லாம் விரும்பி வந்து இணையப் போகிறார்கள். ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மார்கழி மாதம் 6ஆம் தேதி மிதுன ராசிக்கு சென்று குரு வக்கர இயக்கத்தில் அமரப்போகிறார். அப்பொழுது அவரது பார்வை பதியும் இடங்கள் அனைத்தும் புனிதமடைய போகின்றன. உங்கள் ராசிக்கு அஷ்டம லாபாதிபதியானவர் குரு. அவரது பார்வை பலத்தால் உத்தியோகம், தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு சில காரியங்கள் இப்பொழுது விரைவாக நடக்கப் போகிறது. எதிரிகள் உங்களுக்கு உதிரியாக கூடிய ஒரு நேரம் என்று கூட சொல்லலாம். லாபம் வரும் வழியை கண்டு அதன் வழி நடக்க பழகிக் கொள்வீர்கள். சென்ற மாதத்தில் தொழிலில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளப் போகிறார்கள் தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லாம். பொருளாதாரத்தில் நிறைவு என்றாலும் குரு வக்கரமாக இருப்பதால் ஒரு சில சமயங்களில் மனம் வருத்தமும் உங்களுக்கு நடக்கத்தான் செய்யும். வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு இப்பொழுது அதற்கான சூழல் கூட உருவாகலாம். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய வாய்ப்பு ஒரு சிலருக்கு ஏற்படும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள். மார்கழி மாதம் 7ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் சென்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சுக்கிரன். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது அற்புதமான ஒரு நேரம் என்றுதான் சொல்ல வேண்டும். எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள், திருப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு காத்திருக்கிறது. இடமாற்றம், வீடு மாற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் மாறப்போகிறது. ஊதியத்தில் உயர்வு என்பது ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். எந்த காரியத்தை எடுத்தாலும் உடனுக்குடன் முடிவடையாக விட்டாலும் கூட ஒரு சிறு போராட்டத்திற்கு பிறகு அது முடிவடைந்துவிடும். எந்த ஒரு காரியத்தை எடுத்து நடத்தினாலும் கூட சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிவில் வெற்றி என்பது உங்களுக்குத்தான். மார்கழி மாதம் 30ஆம் தேதி மகர ராசிக்கு சென்று அமரக்கூடிய செவ்வாய் அங்கு உச்சம் பெற்று அமரப்போகிறார். உங்களுக்கு விரையாதிபதி உச்சம் பெறுவதால் இந்த நேரத்தில் விரயங்கள் சற்று அதிகரிக்கும். வீண் விரயங்களிலிருந்து விடுபட சுப விரயங்களாக அவற்றை மாற்ற கற்றுக்கொள்ளுங்கள். பிள்ளைகளின் திருமணத்தை முன்னிட்டு பல நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
கட்டிய வீட்டை பழுது பார்க்கவோ அல்லது புது வீட்டை கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையோ ஒரு சிலருக்கு ஏற்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கெல்லாம் பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு அதை விரிவு செய்யும் முயற்சி வெற்றி பெறும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். கலைஞர்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல பல வாய்ப்புகள் காத்திருக்கிறது. பெண்களுக்கு பண வரவு திருப்தி தரும். உங்களால் ஒரு வேலையை பார்த்து அதனால் ஒரு லாபம் என்ற புது வாழ்க்கை சில ரிஷபராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஆக மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்பது சனி பகவானின் பரிபூர்ண ஆசையுடன் கண்டிப்பாக ஒரு உயர்வை தரும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.